நுவரெலியாவில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 20 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக கிடைக்கப்பெற்ற மேலதிக விவரங்களை இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். கனடாவிலிருந்து ஒரு முக்கியமான செய்தி கிடைத்திருக்கின்றது. தமிழின படுகொலையை குறிக்கின்ற இரண்டாவது நினைவு சின்னம் கனடாவில் அமைக்கப்பட இருக்கின்றது. இதற்கான தீர்மானம் டொரண்டோ நகர சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இது குறித்து மேலதிக விவரங்களை இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். மன்னார் பேசாலை பகுதியில் மணல் அகழ்வை மேற்கொள்வதற்கு முன்னோடியாக ஒரு ஆய்வை நடத்துவதற்கு அதிகாரிகள் சென்றிருக்கின்றார்கள் கொழும்பிலிருந்து. அதனை அந்த பகுதியில் இருக்கின்ற பொதுமக்கள் தடுத்து நிறுத்தியிருக்கின்றார்கள். இது குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல முக்கியமான செய்திகள் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு கேலி சித்திரமும் இருக்கிறது, நாமல் ராஜபக்ஷ பற்றிய ஒரு கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மே மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். நுவரெலியாவில் மற்றுமொரு பேருந்து விபத்தொன்று இடம்பெற்றிருக்கின்றது. இது ஒரு தனியார் பேருந்து என சொல்லப்படுகின்றது. இந்த பேருந்து விபத்தில் 20 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில், நுவரெலியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி தகவல்கள் வந்திருக்கின்றன. நேற்றிரவு, அதாவது 23ஆம் திகதி இரவு இந்த விபத்து பதிவாகி இருக்கின்றது. இந்த விபத்து சம்பந்தமான மேலதிக தகவல்கள் இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை வெளிவரவில்லை. எனவே மேலதிக தகவல்களுக்காக காத்திருப்போம். மன்னார் பேசாலை பகுதியில் கனிம மணலை அகழ்வதற்கு முன்னோடியாக ஒரு ஆய்வொன்றை செய்வதற்காக கொழும்பிலிருந்து சில அதிகாரிகள் போயிருக்கணும். அதை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் சமூக அக்கறை உள்ளவர்களும் மற்றும் சமூக ஆர்வலர்கள் போன்றவர்கள் தடுத்து நிறுத்தி இருக்கின்றார்கள். இந்த பகுதியில் நீங்கள் எந்த விதமான ஆய்வும் செய்யக்கூடாது, அதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி ஏற்கனவே பல தடவை இந்த வருடம் ஜனவரி மாசத்திலேயும் போன வருஷம் நவம்பர் மாசத்திலேயும் கூட இது மாதிரியான முயற்சிகள் இடம்பெற்று பொதுமக்களுடைய கடுமையான எதிர்ப்பை அடுத்து அதெல்லாம் முறியடிக்கப்பட்டிருந்தது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் போயிருக்கணும் ஆய்வு செய்யறதுக்காக. அதனை பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். அதன் போது எடுக்கப்பட்ட ஒளிப்படங்களை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஒரு சர்வதேச பன்னாட்டு நிறுவனம் ஒன்றுக்காகத்தான் இவர்கள் ஆய்வில் ஈடுபட போயிருக்கின்றார்கள். Mass metal and minerals company என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனிக்காகத்தான் ஆய்வுகளை மேற்கொள்றதுக்கு தான் அதிகாரிகள் வந்திருக்கணும். வரும்போது ட்ரோன்ஸ் கொண்டு வந்திருக்கணும், அதோட வேற வேற கருவிகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும் ஆய்வை மேற்கொள்றதுக்கு. இருந்தாலும் பொதுமக்கள் தங்களுடைய எதிர்ப்பை காட்டி அதனை தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். யாழ்ப்பாணம் நல்லூரில் சர்ச்சையை உருவாக்கிய அசைவ உணவகத்துக்கு ஒரு முக்கியமான தீர்வு ஒன்று காணப்பட்டிருக்கிறது. என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால், மிகவும் சர்வசாதாரணமாக அந்த பிரச்சனையை தீர்க்கப்பட்டிருக்குது. அதாவது அசைவ உணவகம் தானே, அந்த அசைவ என்ற சொல்லுக்கு முன்னால் இருக்கிற ஆனாவை தூக்கிட்டோம். தூக்கினா என்ன வரும்? சைவ உணவகம். இப்போ வந்து அந்த உணவகம் வந்து சைவ உணவகமாக மாற்றப்பட்டிருக்கிறது. பிரச்சனை முடிஞ்சது. மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து ஒரே ஒரு சின்ன எழுத்தை வச்சுக்கொண்டு, ஆனா என்ற எழுத்தை வச்சுக்கொண்டு அதை நீக்கிட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்கணும். இது உண்மையிலேயே வந்து ஒரு வியப்பாகவும் அதிசயமாகவும் கிடக்குது. இந்த பிரச்சனை வந்து இவ்வளவு சுமூகமாக தீர்ந்தது. எனவே இனி வந்து அந்த உணவகம் அசைவ உணவகம் கிடையாது. பிறகு அங்கே போயிட்டு மட்டன் ரோல்ஸ் இருக்கா, மிதிவடி இருக்காண்டெல்லாம் கேட்கக்கூடாது. அது வந்து சைவ உணவகமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதில் இன்னும் ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால், அந்த கடைக்குரிய விளம்பரம் இருக்குத்தானே, எல்லாருக்கும் தெரிய வந்துட்டு, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிய வந்துட்டு நல்லூரில் வந்து இந்த மாதிரி ஒரு கடை ஒன்று இருக்குன்னு சொல்லி அவர்களே ஏதாவது பத்திரிகைகள்லையோ தொலைக்காட்சிகள்லையோ விளம்பரம் கொடுத்திருந்தா கூட, காசை செலவழித்து விளம்பரம் கொடுத்திருந்தா கூட இந்த அளவுக்கு பாப்புலர் ஆகி இருக்க முடியான்னு சொல்லி கடைக்காரருக்கு ஒரே சந்தோஷமா. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்கிறதுக்காக ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஏனைய கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதும் பேரம் பேசல் நடத்துறதும் என்று சொல்லி இப்போ ஒரே பரபரப்பாக போய்கொண்டிருக்குது. எல்லா இடமும் வந்து ஒரே பேச்சுவார்த்தைகள், கோடிகள் லட்சங்கள் என்று சொல்லி காசுகள் வர பரிமாறப்படுறதாக சொல்லப்படுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளும் தேசிய மக்கள் சக்தி கட்சி கூட ஏனைய கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் என்று சொல்லி நிறைய பேரோட கதைச்சு கொண்டிருக்கணுமாம். முதல்ல யாருக்கு ஃபோன் பண்ணிக்கணும்னு சொன்னால் மனோ கணேசனுக்கு ஃபோன் பண்ணிக்கணும். பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உள்ளூராட்சி சபை அமைக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் ஒன்று தாங்களேன்னு என்று சொல்லி கேட்டிருப்பினம் போல நடக்குது. அதுக்கு வந்து மனோ கணேசன் மறுத்துட்டார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் என்னால் வந்து கொள்கைகளை மாற்ற முடியாது, எனவே நான் இதுக்கு வரையில் என்று சொல்லி அவர் மறுத்திருக்கிறாராம். அதுக்கு பிறகு யாருக்கு ஃபோன் பண்ணிக்கணும் என்று சொன்னால் மனோ கணேசன் அவர்களுடைய தம்பியார் பிரபா கணேசன், அவர்கிட்ட வந்து DNA என்று சொல்லி ஒரு கட்சி ஒன்று இருக்குது. அந்த கட்சியினுடைய தலைவர் அவர்தான். அவரோட பேச்சுவார்த்தை நடத்தி அவர் ஓம் என்று சொல்லி இப்போ என்பிபியோட போகிறதுக்கு அவர் முடிவெடுத்துக்கிறார். எனவே என்பிபியை வந்து அவர் ஆதரிக்கிறார். அதுக்கு பிறகு இன்னும் ஒரு அரசியல் கட்சி, அதனுடைய பேர் வந்து சர்வஜன பலய என்று சொல்லி அந்த கட்சிக்கு ஃபோன் பண்ணிக்கிறோம். கட்சியினுடைய தலைவருக்கு ஃபோன் பண்ணல. கட்சியினுடைய தலைவர் வந்து திலித் ஜெயவீர, அவருக்கு ஃபோன் பண்ணாமல் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கணும், இந்த மாதிரி உள்ளூராட்சி சபையில் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் ஒன்று தாங்கன்னு சொல்லி, எங்களோட சேர்ந்து செயல்படுங்கன்னு சொல்லி. அதுக்கு கட்சி உறுப்பினர்கள் என்ன சொல்லிச்சு நம்ம இன்னும் தெரியல. ஆனால் கட்சியினுடைய தலைவர் திலித் ஜெயவீர வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார். ஏனென்று சொன்னால் நாங்கள் வந்து என்பிபியோட சேர மாட்டோம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். இதுக்கிடையில் வந்து திலித் ஜெயவீர அவர்களுக்கும் என்பிபி கட்சிக்கும் வந்து ஒரு பழைய பஞ்சாயத்து ஒன்று இருக்குது, ஒரு கொரோனா கால பஞ்சாயத்து ஒன்று இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொரோனா காலத்தில் வந்து ஆன்டிஜென் டெஸ்ட் என்று சொல்லி ஒரு டெஸ்ட் ஒன்று எடுப்போம், ஆன்டிஜென் கிட் என்று சொல்லி. அதை வந்து நிறைய களவெடுத்து போட்டார் திலித் ஜெயவீர என்று சொல்லி அந்த காலத்தில் என்பிபி உறுப்பினர்கள் வந்து குற்றஞ்சாட்டினவையாம். எனவே அந்த பழைய கோபத்தை வச்சுக்கொண்டு நான் உங்களோட சேர மாட்டேன் என்று சொல்லி மறுப்பு தெரிவித்திருக்கின்றார் திலித் ஜெயவீர. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு கட்சியோட என்பிபி பேச்சுவார்த்தை நடத்தி இருக்குது. அந்த கட்சி வந்து PA என்று சொல்லப்படுற ஒரு கட்சி. அதனுடைய தலைவர் அனுர பிரியதர்சன யாப்பா. அவரோட நேரடியாக கதைக்காமல் அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள், அந்த கட்சி சார்பாக போட்டி போட்டு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற கவுன்சிலர்ஸோட கதைச்சிருக்கணும். அதிலேயும் வந்து மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்காம். ஏனென்று சொன்னால் அனுர பிரியதர்சன யாப்பா வந்து ஒன்றில் ஐக்கிய தேசிய கட்சிக்கோ அல்லது SJB கட்சிக்கோ தான் ஆதரவு கொடுப்பேன் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல NPA என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு கட்சி, தேசிய சமாதான கூட்டணி என்று சொல்லப்படுற கட்சி, இந்த கட்சிகளோட பேரெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. எனவே அப்படியான ஒரு கட்சியோடையும் NPP கட்சி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படியாக பல கட்சிகளுடனும் பல சுயேட்சை குழுக்களுடனும் தொடர்ச்சியான முறையில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றனவாம் உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதற்கு. அடுத்ததாக அதிர்ச்சியில் உறைந்த போக்குவரத்து போலீசார், இப்படிப்பட்ட ஒரு செய்தி. அது என்ன செய்தி என்று சொன்னா, மாரவில என்ற இடம் இருக்குத்தானே, அந்த இடத்துல இருக்கக்கூடிய தொடுவேவ என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து டிராஃபிக் போலீஸ் இருக்குத்தானே, போக்குவரத்து போலீசார், அவையில் வந்து இரவு நேரத்தில் வந்து ஒரு சுற்றுக்காவல் நடவடிக்கையில் போயிருக்கணும். அப்படி போய் கொண்டு கேட்கல ரோட்டில் போகிற வாகனங்கள் எல்லாத்தையும் வந்து கண்காணித்து கொண்டு இருக்கணும். அப்படி கண்காணிச்சு கொண்டு கேட்கக்குள்ள ஒரு ஓட்டோ மேலே அவைக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்குது. அப்போ அந்த ஓட்டோவை மறித்து சந்தேகத்துக்கிடமான முறையில் போய் கொண்டு அந்த ஓட்டோவை மறித்து செக் பண்ணியிருக்கணும். செக் பண்ணி பார்த்தா பின்னுக்கு வந்து ஒரு கருப்பு கலர் பேக் ஒன்று இருந்திருக்குது. அந்த பேக்கில் போலீஸுக்கு ஒரு டவுட் வந்த பிறகு அந்த பேக் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள எக்கச்சக்கமான காசு, பெருந்தொகையான காசு, கட்டு கட்டா. உடனே என்ன செய்திருக்கணும் போலீஸ், அந்த ரெண்டு பேரையும் பிடிச்சி கொண்டு போயிட்டு வச்சு விசாரிச்சிருக்கணும். இந்த காசு உங்களுக்கு எங்கே வந்தது, எங்கே போகுது, ஏன் கொண்டு போறீங்க, எங்கே போறீங்கன்னு சொல்லி விசாரித்த போது அவையே சொல்லியிருக்கணும், நாங்கள் வந்து பேருவளை கடற்கரைக்கு போகிறோம். ஏன்னு சொன்னால் பேருவளை கடற்கரையில் வந்து ஒரு படகு கொண்டு வந்து நிற்கிது. அந்த படகுல வந்து 6 பேர் இருக்கணும். அந்த 6 பேருக்கும் கொடுக்கறதுக்கு தான் இந்த காசை கொண்டு போகிறோம்னு சொல்லி எவ்வளோ காசுன்னு பார்த்தா 180 லட்சம் ரூபா. 1 லட்சம் இல்லை, 2 லட்சம் இல்லை, 180 லட்சம் ரூபாவை கொண்டு போயினோம் அந்த 6 பேருக்கும் ஆளாளுக்கு 30 லட்சம் ரூபா படி கொடுக்கறதுக்கு. அப்போ ஆளாளுக்கு 30 லட்சம் சொன்னால் 6 பேருக்கும் 180 லட்சம். அந்த 6 பேர்ல வந்து 2 பேர் பெண்களாம். ஏன் அந்த 6 பேருக்கும் ஆளாளுக்கு 30 லட்சம் ரூபா கொடுக்குறீங்கன்னு கேட்டா, அந்த படகுல வந்து 300 கிலோ போதைப் பொருள் கடத்தி கொண்டு வந்திருக்கிறோம் நாட்டுக்குள்ள. அதோட அந்த படகுல இருந்தவர்களுக்கு ஏற்கனவே 70 லட்சம் ரூபா அட்வான்ஸாக நாங்கள் கொடுத்துருக்கிறோம். எனவே அட்வான்ஸாக கொடுத்தது 70 லட்சம் ரூபா, இப்போ கொண்டு போனது 180 லட்சம் ரூபா. ஆக மொத்தம் 250 லட்சம் ரூபா, 2 கோடியே 50 லட்சம் ரூபா. இவ்வளோ காசையும் கொடுத்து அந்த 300 கிலோ போதைப் பொருளை வந்து இறக்குறதுக்கு போயிருக்கணும். இதுக்கிடையில வந்து இதுக்கு பின்னணியில் இருக்கிறார்கள் யாருன்னு சொல்லி விசாரிச்சு பார்த்தா துபாயில் இருக்கிற மாக்கள், துபாயிலிருந்து செயல்படுற ஒரு கடத்தல் குழு தான் இதனை வந்து செய்விச்சிருக்குது. விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஜூன் மாதம் 11ஆம் தேதி ஜேர்மனிக்கு தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஜெர்மனியில் பல்வேறுபட்ட அரசியல் தலைவர்களை அவர் சந்திக்க இருக்கின்றார். குறிப்பாக ஜெர்மனியினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜொஹான் வேட்ஃபுல் அவரை சந்திக்கின்றார். அதே வேளையில் ஜெர்மனியினுடைய பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் அவரையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார். அதே வேளையில் ஜெர்மனியினுடைய சான்சலர் ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் அவர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சந்திக்க மாட்டார் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
அதற்கு பதிலாக ஜெர்மனியினுடைய ஜனாதிபதியை சந்திக்க இருக்கின்றார். ஜெர்மனியினுடைய ஜனாதிபதி பிராங்க் வோல்டர் ஸ்டைன்மயர் அவரைத்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சந்திக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஜெர்மனியில பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி என்று சொல்லி ஒரு ஆள் இருக்கிறதே வெளி உலகத்துக்கு பெருசா தெரியாது. ஏன்னு சொன்னா ஜெர்மனி வந்து முழுக்க முழுக்க சான்சலருடைய கட்டுப்பாட்டுகள் தான் இருக்குது. அங்க நிர்வாகத்தில் பெரிய ஆளே வந்து சான்சலர் தான். எனவே ஏன் சான்சலரை சந்திக்காமல் ஜனாதிபதியை சந்திக்கிறார் என்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அதுக்கான பதில் இது வரைக்கும் கிடைக்கல. எனவே இப்பதான் முதல் கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. போக போக இதற்கான விளக்கம் கிடைக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே ஜெர்மனியினுடைய ஜனாதிபதியை சந்திக்கின்றார் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். ஜூன் மாதம் 11ஆம் தேதி தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். இதில் கிடைச்சிருக்கிற முக்கியமான தகவல் என்னென்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் நேரடியாக ஜெர்மனி பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவது சம்பந்தமாக வலியுறுத்தும் என சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக ஜெர்மன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் இதனை வலியுறுத்தி வருகின்றன. இந்த முறை அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நேரடியாக சந்திக்கும் போது கூட இந்த விஷயம் வந்து வலியுறுத்தப்படும் என கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற ஆங்கில ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. கனடாவில் தமிழின படுகொலையை குறிக்கின்ற இரண்டாவது நினைவு சின்னம் அமைப்பதற்கான தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது டொரண்டோ நகர சபையில். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அண்மையில் கனடாவின் பிரம்டன் நகரில் வந்து தமிழின படுகொலையை குறிக்கின்ற நினைவு சின்னம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நினைவு சின்னம் திறப்பானது உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய மனங்களில் வந்து மிகுந்த ஒரு உணர்வு பூர்வமான விடயமாக பார்க்கப்பட்டது. அவர்களுடைய மனங்களை வந்து ஆறுதல் படுத்தும் விதமாகவும் ஆசுவாசப்படுத்தும் விதமாகவும் அந்த நினைவு சின்னம் திறக்கப்பட்ட அந்த நிகழ்வு இருந்தது. இப்பொழுது கனடாவினுடைய டொரண்டோ நகரில் தமிழ் மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய டொரண்டோ நகரில், அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஈழத்தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஸ்காப்ரோ நகரில் இருக்கக்கூடிய ஒரு பூங்கால தான் இந்த நினைவு சின்னம் திறப்பதற்கான தீர்மானம் வந்து டொரண்டோ நகர சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இது உலகத் தமிழர்களுக்கு கிடைத்த இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று சொல்லலாம், ஒரு நிறைவான செய்தி என்று சொல்லலாம். இந்த நினைவு சின்னம் அமைப்பதற்கான முன்மொழிவை வைத்ததார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்காபரோ நகரத்தினுடைய தென்மேற்கு பகுதிக்கான கவுன்சிலர், அவருடைய பேர் வந்து பார்த்தி கந்தவேல், அவர்தான் இதை வந்து முன்மொழிஞ்சவர். அதை வந்து இன்னும் ஒரு கவுன்சிலர் வந்து வழிமொழிஞ்சிருக்கிறார். அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா யோஸ் மெட்லோ, அவர் தான் இதை வந்து வழிமொழிஞ்சிருக்கிறார். இப்போ நீங்க படத்துல பார்க்குற அவர் தான். இந்த தீர்மானத்துக்கு டொரண்டோ நகர சபையினுடைய முதல்வர் ஒலிவியா சவ் தன்னுடைய முழுமையான ஆதரவை வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த தீர்மானத்துக்கு ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் கவுன்சிலர் பார்த்தி கந்தவேல் தன்னுடைய நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார். இந்த நினைவு சின்னம் அமைப்பது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் வந்து கையில் ஒரு பேப்பர் வச்சுக்கார். அந்த பேப்பரில் வந்து கொஞ்சம் பேர் பேர் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பேர் எல்லாத்தையும் வாசித்து அதிர்ச்சியோட பார்க்கிறார் இவர். நெக்ஸ்ட் ரெண்டு பக்கத்தில் எழுதப்பட்டு கிடக்கிறது. நெக்ஸ்ட் ரெண்டா அடுத்தது, அடுத்தது இவர் தான். அந்த பேப்பரை கையில் வச்சுக்கிறவர் தான். அவர் யாருன்றது உங்கள் எல்லாருக்குமே நல்ல வடிவாக தெரியும். அந்த பேப்பரில் எழுதப்படுகிற பேர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் மேர்வின் சில்வானுடைய பேர் இருக்குது. அதே போல் பிரசன்ன ரணவீர அவருடைய பேர் இருக்குது. மஹிந்தானந்த அவருடைய பேர் இருக்குது. கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவருடைய மகன் ரமித், இப்படி எல்லாருடைய பேரும் அதில் இருக்குது. இவ்வளோ பேரும் வந்து உள்ளுக்குள்ளே தான் இருக்கணும். அப்போ அந்த பேரை வாய்ச்சி போட்டு இவர் வந்து தலையில் கையை வச்சு யோசிக்கிறார். நெக்ஸ்ட் என்று யோசிக்கிறார். நெக்ஸ்ட் வேறு யாருமே இல்லை, அது நீங்கள் தான். வேறு ஒருத்தருமே இல்லை, நீங்களே தான். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.